ஒரு நூறு இரநூறு பேர் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஒரே பட்டாசு சத்தம், வெடி சத்தம், எங்கே பார்த்தாலும் பூ, அங்கேயும் இங்கேயும் அப்படியே தரையில் இறஞ்சி கிடக்கு. ஒருத்தர் மேலே அடிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு போகிறாங்க. இந்த தம்பட்டம் அதெல்லாம் அடிச்சுக்கிட்டு எல்லாம் முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க. யார் அப்படி என்று விசாரிக்கும் பொழுது ஒரு பெரியவர் இறந்துட்டார். என்ன வயசு இருக்குங்க அவருக்கு அப்படி என்று கேட்கும் பொழுது அவர் வந்து புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர். ஆதலினால் அவரை எரிப்பதற்காக எல்லோரும் எடுத்து போகிறார்கள் என்று சொன்னார்கள். ஒருவருக்கு மனசிலே ஒரு சந்தேகம், நோயினால் இறந்து விட்டவராக இருக்கிறார். அவர் இறந்த பிறகு எங்கே போவார்? சொர்க்கத்திற்கு போவாரா அல்லது நரகத்திற்கு போவாரா? நரகத்திற்கு போவாரா என்று கேட்டால் சண்டைக்கு வந்து விடுவார்கள். இருந்தாலும் அவர் மனதிலே ஒரு வினா இருந்தது. ஆதலினால் அவர் யாரிடம் கேட்பது என்று அப்படி இப்படி என்று பார்த்து கொண்டே இருந்தார். அங்கே ஒரு மொட்டை தலையுடன், சுத்தமாக மொட்டை தலையுடன் கருஞ்சிவப்பு ஒரு ஆடையை உடல் முழுக்க போத்திக்கொண்டு கையிலே ஒரு பாத்திரம் மட்டும் இருந்தது. அங்கே நின்று கொண்டிருந்தார். அவர் யார் என்று தெரியாது. பக்கத்தில் இருந்த ஒருவரிடம் கேட்டார், இவர் யார் என்று. இவர்தான் பௌத்த மத துறவி என்று சொன்னார்கள். இவரிடம் கேட்டால் இவர் சரியான பதில் சொல்வார் என்று அவரிடம் அருகாமையில் நின்று வணங்கிவிட்டு, நான் ஒரு பிணத்தை பார்த்தேன், எல்லோரும் சந்தோஷத்துடன் மேளதாளத்துடன் போகிறார்கள். அந்த இறந்தவர் நோயினால் பாதிக்கப்பட்டவர். அவர் எங்கே போகிறார்? சொர்க்கத்திற்கு போவாரா நரகத்திற்கு போவாரா என்று கேட்டார். அந்த புத்த துறவியோ, எதுவும் பதில் சொல்லவில்லை. ஏதாவது சொல்லுங்களேன் ஐயா, என் கேள்விக்கு உங்களிடம் விடை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தான் நான் உங்களிடம் வந்து கேட்கிறேன். நீங்கள் அமைதியாக இருந்தால் நான் எப்படி தெரிந்து கொள்வது என்று அவர் வினவினார். அதற்கு அந்த புத்த துறவியோ, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ அந்த எல்லோரும் அந்த பிணத்தை சுற்றி பின்னாடி போய்க் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அங்கே போ. அங்கே போய் யாரெல்லாம் எப்படி பேசிக்கொண்டு போகிறார்கள் என்று உற்று கவனி என்று சொன்னார். இது நல்ல ஒரு உபாயமாக இருக்கிறது என்று நினைத்து கொஞ்ச தூரம் நடந்து அந்த கும்பலோடு கும்பலாக இவரும் கலந்தார். அப்ப பேசிக்கொண்டே வந்தார்கள். இவர் காது கொடுத்து அப்படியே கேட்டார். அதில் இருவர் பேசிக்கொண்டிருந்தது இவருக்கு நன்கு காதில் விழுந்தது. ஐயோ, நல்ல மனுஷன், இந்த நோய் அவருக்கு வரவே கூடாது, அவருக்கு புற்றுநோய் வந்துவிட்டது, நல்ல மனுஷன், எல்லாருக்கும் உதவி செய்வார், கடைசியில் அவர் இறந்துட்டார். இவர் நல்ல காரியங்கள் செய்ததனால இவர் சொர்க்கத்திற்குத்தான் போவார் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருந்தது காதில் விழுந்தது. அப்பொழுது அவருக்கு அந்த வினா கேட்டவருக்கு ஒரு விடை கிடைத்தது. யார் நல்ல செய்கிறார் நல்லதை செய்கிறார்களோ, மக்களுக்கு உதவுகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு போவார்கள் என்று முடிவு செய்துவிட்டார். இதுபோல வேறு தெருக்கள் வழியாக போகும் பொழுது அங்கேயும் ஒரு பெண் இறந்துவிட்டாள். அங்கேயும் எல்லோரும் கூடி கூச்சலிட்டு அழுது கொண்டு இருந்தார்கள். அதையும் ஒரு துளைவாக நின்று அதையும் பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது எல்லோருமே அந்த அதையெல்லாம் சிலர் மௌனமாக அமர்ந்தார்கள், சிலர் கூக்கல் கூச்சலிட்டார்கள், அழுதார்கள். அந்த பிணத்தை, அந்த பெண் பிணத்தை எடுத்துக்கொண்டு போகும் பொழுது அதே போல அந்த பின்னடி வருகின்றவர்களிடம் ஒருவரிடம் பேச்சு கொடுத்து, இவர்கள் எங்கே செல்கிறார்கள், நல்ல சொர்க்கத்திற்கு போகிறாரா அல்லது நரகத்திற்கு போகிறாரா என்று கேட்டார். சற்றென்று அவருக்கு கோபம் வந்தது. நரகம் என்று கேட்கிறாயே, உனக்கு சொர்க்கம் நரகம் பற்றி தெரியுமா என்றார். அப்படி என்று கேட்டார். இல்லை இல்லை, பொதுவாகவே இறந்துவிட்டார் நல்லது செய்தவர்கள் சொர்க்கத்திற்கும் கெட்டது செய்தவர்கள் நரகத்திற்கும் போவார்கள் என்று சொன்னார்கள். அந்த அதை என் மனதில் இருந்தது, அதை வைத்துத்தான் நான் கேட்டேன் என்று அவர் சொன்னவுடன் அங்கே இருந்த ஒருவர் சொன்னார், இந்த பெண் இறந்துவிட்டாரே, இவள் அதிகமாக வட்டி வாங்குவாள், சாதாரண பெண்மணி அல்ல அவ, ரொம்ப சண்டைக்கு போவாள், யாரை பார்த்தாலும் சண்டைக்கு போவாள், அதிகமாக வட்டி கொடு என்று கேட்பாள். நிச்சயமாக இவள் நரகத்திற்குத்தான் போவாள், அவ்வளவு கொடுமைகள் அவர் செய்துள்ளார். எனவே அவர் நிச்சயமாக நரகத்திற்குத்தான் போவாள் என்று சொன்னார். இப்படி அவருக்கு புரிந்தது. சோ சொர்க்கம் நரகம் என்பது யார் யார் எதை செய்து அவர்கள் போகிறார்களோ, பேசிக்கொண்டு போகிறார்களோ, அவர்களுடைய கூற்றிலிருந்து பேச்சில் இருந்து நமக்கு தெரிய வருகிறது. சொர்க்கமோ நரகமோ நமக்கு எங்கு இருக்கு என்று தெரியாது. இருந்தாலும் எல்லோரின் மனதிலே அப்படி ஒன்று இருக்கிறது. சொர்க்கம் இருப்பதாகவும் மரணம் இருப்பதாகவும் நரகம் இருப்பதாகவும், இறந்துவிட்டார் ஏதோ ஒரு இடத்திற்கு தான் அந்த பிணத்தோட ஆத்மா போகும் என்ற நம்பிக்கை ரொம்ப ஆழமாக எல்லோர் மனதிலும் இருக்கிறது. இது ஒரு விஷயம். இதில் உண்மையான கருத்து என்ன என்றால், ஆன்மா என்றால் என்ன என்பதை தெளிவுபடுத்தினால் இந்த கேள்வி யாருக்கும் வராது. ஆன்மா என்றால் ஐந்து புலன்களால் ஆன உணர்வுதான், அதுதான் உயிர். எப்பொழுது இந்த உணர்வு உணர்வற்ற நிலை ஒருவருக்கு நடந்து விடுகிறதோ அவர் இறந்து விட்டார் என்று கருத வேண்டும். உயிருடன் இருக்கும் பொழுது எல்லா புலன்களும் அங்கே இருக்கும், அந்த ஐம்புலன்களும் இருக்கும். இறந்தவரிடம் அந்த ஐந்து புலன்களும் மாறிவிடும். அவரை தொட்டு பார்த்தால் அங்கே வெப்பமாக இருக்காது, சில்லென்று இருக்கும், கண் மூடி இருக்கும், வாய் திறந்து இருக்கும். சில சடங்குகள் எல்லாம் செய்வார்கள். அது எந்த மதத்தை சேர்ந்தவரோ சடங்கை பார்த்தே சொல்லிவிடலாம் இவர் இந்து என்று.
வேறு மதத்தினராக இருந்தால் அந்த சடங்குகள் எல்லாம் செய்ய மாட்டார்கள். அதை வைத்தும் தெரிந்து கொள்ளலாம். இப்படித்தான் மனித வாழ்க்கையிலே மனிதர்கள் இருக்கிறார்கள். அதாவது சொர்க்கம் எது, நரகம் எது, உயிர் என்றால் எது, பிணம் எப்படி ஒருவர் இறந்து விடுகிறார் என்ற விஷய ஞானம் பலருக்கு இருப்பதில்லை. நண்பர்களே, இந்த பல விஷயங்களை, எனக்கு தெரிந்த சில விஷயங்களை இந்த பதிவின் மூலம் நான் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிடுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். அங்கே கமெண்ட் பாக்ஸ் இருக்கிறது, அதில் நீங்கள் எழுதலாம். நீங்கள் புதிதாக இந்த காணொளியை பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யலாம். அங்கே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் நீங்கள் அமுக்கலாம். அப்படி செய்தால் நான் பதிவிடுகிற எல்லா காணொளிகளும் யூடியூப் காணொளியும் அத்தனையும் உங்களுக்கு தெரியும். நான் சுமார் ஒரு ஆயிரத்தி எழுநூறு காணொளிகள் பதிவிட்டுள்ளேன். அதில் எதை வேண்டுமானாலும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது பன்முகத்தன்மையுடன் இருக்கும். இதுதான் என்று இல்லாமல் பல விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். எனவே அதை நீங்கள் கண்டு களிக்கலாம் அல்லது உங்கள் விருப்பம் போல் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம்.